குவெண்டின், இடக்கு திரும்பு, இடக்கு திரும்பு. அங்கில்ல, நீ என்ன பண்ற? நாம் மறுமனைக்கு செல்ல வேண்டும். இங்கே இந்த கதவை தேர்வு செய். உண்மையில அமைதியாயிரு. நான் என்ன செய்யறேன் என்கிறது எனக்கு தெரியும். எல்லாம் கட்டுப்பாட்டிலே. நான் ஒரு வல்லுனர். என்ன நடக்குது? அவளுக்கும் எதுவும் புரியல. இது யாரப்பா? நான் அவனை புரிஞ்சுக்கல. இந்த வடைவில அங்க நெருக்கமா பழக போறோம். ஏனில் இங்க என்ன ஒரு சுவாரஸ்யமான சவாலில் பங்கேற்க போறீங்க. ஓ, என்ன ஒளிரும் கதவாம்! பார்த்து பார்ப்போம் இதற்கு பின் என்ன இருக்கிறது என்பதை. குயின்டின், எழுந்து வா, வாங்க போகலாம். ஜாய்ஸ்டிக்கை போடுவி, நீ விளையாட்டு பிறகு முடிக்கலாம். லில்லி, நான் சௌகாரியம் போட விரும்பவில்லை என்றால். ஓ, இது என்ன விஷயம்? நாமும் விரைவில் திரும்புவோம். பறவைகள் ஒரு கூண்டிலே அடைக்கப்பட்டுள்ளன. வா. நம்ம எங்கே இருக்கோம் லிலி? அந்த இதையும் பண்ற முறையில இனி சுப கதவுகள் உள்ளன. நம்ம வீடு திரும்ப முடியுமா? ஓ இல்ல, இது ஒரு முடிவில்லா பாதை. திரும்பி செல்வதற்கென்றே வழி இல்லை போல நாங்கள் சிக்கியிருக்கிறோம். எனக்கு தோன்றுகிறது இதுக்கு ஏதோ ஒரு வழி இருக்கணும். சரி, இந்த கதவுக்கு பின் என்ன இருக்குது என பார்ப்போம். நான் அதை திறக்கிறேன். ஆம், ஹாய், உனக்காக ஸ்கிட்டில்ஸ் வச்சிருக்கேன். வாவ், எனக்கு இந்த தொடக்கம் பிடிக்கும். அதை நான் வேண்டும். வாவ், இது நிறைய இருக்கு. ஓ எஞ்சி, வாவ், குவென்டினை இந்த கேண்டி தள்ளி அடிச்சிருச்சு. நிறுத்து, நிறுத்து, நான் இன்னும் வேண்டாம். போதுமான கேண்டி. இது இன்னும் என் மூக்குல கூட மாட்டுச்சு. சீ, இதெல்லாம் தான் நான் சாப்பிட வேண்டியது போல இருக்கிறது. Games first seven train and Melvers desires their over ear game.
Or Sir Sharing your area says Marigal. Or steering him sob your lace on real.
நான் எப்பொழுதுமே பர்பரர்கள் சுழல வேண்டும் என்று நினைச்சேன். இது ஒரு உணவு. ஆச்சரியம். சில சமயம் நீ உண்மையிலேயே வித்தியாசமா இருக்கிற குவெண்டின். நான் கொஞ்சம் பர்பர தரவோமான்னு நினைக்கிறேன். இப்போது என் கதவை திறக்க நேரம் வந்துவிட்டது. லில்லி திக்கதை தெசமென ஒன்று இருக்குது. வண்ணமயமான் உடன் ஒரு ஜோகர். என்ன பலம் டியாய் டங்க அதிசயமான உடை. இந்த முட்டாள் குறுகிய கதவு காரணமாக வேலை செய்யவில்லை. மற்றொன்றை பயன்படுத்த வேண்டும். இது நன்றாக இருக்கிறது. இது என்ன பற்றியது? ஜோக்கர் விளையாட்டுகளுக்கு நேரமாகிவிட்டது. எனக்கு ஜோக்கர் பிடிக்காது. அவங்க மிகவும் பயமுறுத்துகிறார்கள். போகலாம். லில்லி, என்னை பின்தொடரு. அவன் நம்மை கைப்பற்றிக் கொண்டிருக்கிறான். என்னிடமிருந்து தப்ப முடியாது. முயற்சிக்கும் கூட வேண்டாம். இதிலிருந்து வெளியேற வழி கண்டுபிடிக்க வேண்டும். நிறுத்தி போடு. ஏய், இப்பதான் இது ஆரம்பம். ஏய், நீ எங்கே போகிற? நான் சில ஜுபகா எம்ச ஃபோசிஃபு பயோ பாப் பிஹெச்கியூ நடந்து அவளை கட்ட விகுன தூய் ஒன்று வருகிறது. ஓ ஏய் குவெண்டின், லில்லி, நீ எம்முடைய ஓசெட் ஃபர்ஸ்ட் கிரவுட் தெரியும் அவங்க கிடைஞ்சிரா. லில்லி, நான் உன்னை பிடிபட ட்ரெயின் பப்பா three okay G J going Chennai Bhubaneswar so P F J C C C T two me four B nine nine U டூலி definition P L four U Q O J L.
Usman Garen Vega Manini. Neni Malle. Or Shamale, Hoitinero.
அதை பார்க்கலாம். ஓ இல்ல, அவன் இன்னும் அங்கே இருக்கிறான். ஓடு.
நீங்கள் எல்லாவற்றையும் ரொம்ப சளி போட்டுக்கிட்டீங்க. உங்களோட விளையாடுவது எந்த வேடிக்கை இல்ல. உங்களுக்கு கூட கண்டுபிடிக்க முடியல. நாங்க இங்குதான் இருக்கிறோம். வணக்கம். நாங்க இல்லாமல் உங்களுக்கு தேவைப்பட்டாங்களா? இப்ப ஓட வேண்டிய நேரம் உங்களுடையது. வாருங்கள், கதவை திறக்குங்கள். மகிழ்ச்சியாக இருக்க விரும்பினீர்கள். நீங்க மிஞ்சூரராக இருக்கின்றீர்கள். ஆஹா, அது எனது தலையில் வலிக்கிறது. இப்ப எங்களை வெளியே பண்ணு பார்க்காதீர்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். லிலி, நீ என்னை சில சமயம் பயமுறுத்துகிறாய். ஆம். அடுத்த கதவை தேர்வு செய்யலாம். ஆகாயத்துக்கு தேர்வு செய்ய வேண்டியவையாகிய அவை எது? அல்லது இதில் எது இருக்கிறது? இல்லை, எனக்கு அது பிடிக்கவில்லை. அப்படியெனில் நான் இதை செய்வேன். ஹாய், என்னை தேடிக்கிட்டு இருந்தீர்களா? லில்லி, நிலைப்படு. நான் உன்னை காப்பாத்துறேன். நான் ரொம்ப குழப்பமடைஞ்சிருக்கேன். எனக்கு உதவி செய் குவென்டின். பரவாயில்ல, நான் கதவை மூடி இருக்கேன்.
மேலும் கழிவறை காகிதம் இல்லை. ஓ
இல்லை, அது ஒரு மம்மி தானா? ஆம், அது ரொம்ப பயங்கரமாக இருக்கின்றது. நான் உன்கிட்ட வர்றேன். எனக்கு சிறிது உதவி வேண்டும். ஓ லில்லி, அது நீதானா? நான் மிகவும் பயந்து போயிருந்தேன். ஓ, மாறி சொல்வோம். இது வெளியேறும் பாதை என நினைக்கிறாயா? ஓ இல்லையே, நாம் ஒரு ஆபத்தான விலங்கின் முகத்துக்கு முகமாக வந்துவிட்டோம். ஓடிவிடு லில்லி, நாங்கள் கதவை திறக்க வேண்டும். அதற்கு சமயமாகிவிட்டது. நீங்களை வெளியில் செல்ல முடியாது. உங்களை விரட்டி மிதித்து விடுவேன். அப்படிதான், எனக்கு எதிராக நில். கெண்டின், உங்களை நான் கவனித்துக் கொள்கிறேன். இப்போது உங்கள் வீடு லில்லி.
சரி, இங்க வரு கோபம் கொண்ட காளை. இதை கோள்.
நான் உன்னை ஏமாற்றி விட்டேன். எனக்கு எதுவும் தெரிவதில்லை. என்னுடன் தொந்தரவு செய்யாதே. அடுத்த முறை தெரிந்து கொள்வாய். ஹம், இப்போது குவெண்டினுக்கு உணர்ச்சியை திருப்ப வேண்டும்.
நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள்? நன்றி லில்லி, நீங்கள் என்னை நிச்சயமாக காப்பாற்றினீர்கள்.
துளுத்தஸ்பின்க்கு சன்ஷான முடியல. இந்த ஷேலை நான் அதுக்கு அடைய முடியல. அதனால் கீழே உள்ள தெரிவை தேர்வு செய்யவோ அல்லது என்னிடம் உதவி கேட்கவோ பார்க்கவும். லில்லி, எனது குரல் கேட்கிறாயா? அஃப்கா, பயனில்லை. சரி, என்ன சொன்ன குவான்டின்? என்ன நடக்குது? நான் உன்னை எட்ட உதவுகிறேன். அதுதான் நீ விரும்பினாய் அல்லவா? ஹாய், மீண்டும் நான் தான். இந்த முறை உங்களுக்கு சோப்பு பலூன்கள் காத்திருக்கின்றன. வாவ், எவ்வளவு குளிர்! எனக்கு இது பிடிக்கிறது. ஆ, எனக்கு தும்மல் வரவிருக்கிறது. ஓ வாவ், எத்தனை புல்லுகள்! ஆம், அவை மிகவும் அழகாக உள்ளன. நான் அவற்றை தொட விரும்புகிறேன். ஆம், அதுவே மிகவும் பயங்கரமாக இருக்கிறது. குவென்டின், நான் விழப்போகிறேன். நான் பின்முன் மாறிக்கொண்டே இருக்கிறேன். கிடைத்து விட்டது. நான் அவற்றை கீழே தள்ள முடிந்தது. லில்லி, உன் கால்களை என்னை ஏற வச்சிட்டாய். நான் எழுந்திருக்க முடியாது. அது ஏமாற்றமான காட்சி. அதை பார்த்த விருப்பமில்லை. குவெண்டின், நீ கொஞ்சம் அதிகம் நிலைத்தடுமாற்றம் இல்லாதவனாக இருந்ததாக நினைத்தேன். சரி, நான் அப்படிதான். தரைமீறி இருந்திருக்க வேண்டும்.
அடுத்த கதவை திறப்போம்.
இது என்ன ஸ்வீர்? யாரோ என்னை நோக்கி எதையோ தூக்கி இருக்கிறார்கள். எனக்கு எதுவும் தெரியல. ஏய் குயின்டன், நீ எதுக்காக கதவை சீக்கிரம் மூடினாய்? யார் என்னை அழைக்கிறார்கள்? ஓ இல்லை, இது ஒரு கும்பல். இனி அதை நம்ப மாட்டேன். இவை எல்லாவற்றையும் தொலைக்க நீச்சல் அடிக்க வேண்டும். ஐயோ நண்பா, என்னை விட்டு விடுகிறாயா? தாய்த்து கதவை தர ரொம்ப ஈர்த்திருக்கிறது. ஆனால் இது இன்னொரு ஏமாற்றம் என்றால் என்னன்னா? சரி, அதை பார்ப்பேன். இன்னும் கொஞ்சம் இருக்கு. நீ வெகு சுலபமாக நம்பி போவாய் குவெண்டின். இதிலே சித்திரவதை செய்வது போதும். எரிவதை நிறுத்து. என்னையா துணிக்காதே, நானே பார்த்துக் கொள்கிறேன். அங்கே திருப்தியா? எனக்கு இழக்க ஏதும் இல்லை. இது விதவிதமான கிரீம் என நினைக்கிறேன்.
Anton by it mark then Creeny.
Quentin, எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. இங்கே வாருங்கள், இந்த கதவை திறப்போம்.
மேலான தேர்வு லில்லி.
எனக்கு உறுதி, நீ சாக்லேட் சாஸ் என்பதை விரும்புவாய். இல்லை, நாங்கள் இன்னொரு கதவை திறக்க வேண்டும் என்று நான் உணர்கிறேன். அதை சர்ச் வைக்கிறேன். இந்த நிறத்தை பாருங்க. ஆஹா, நல்லா பண்ணிருக்க குவென்டின். உன் நாசியால் வாசனை உதறுவதில் விளைச்சலுவதில்லாமல் உள்ளாய். ஆ, எனக்கு தெரியல, எனக்கு இது பிடிக்கல. இன்னும் ஏதாவது பார்க்கலாம். இந்த கதவின் விஷயம் எப்படி? நான் அதை திறக்கவே விரும்பவில்லை. அவர்கள் மீண்டும் போனார்களா? கதவிலிருந்து கதவுக்கு பறந்து திரிவதில் நான் சோர்ந்து விட்டேன். ஓ பூ, நான் ஃபியூஸை கொடுக்க மறந்துவிட்டேன். மகிழ்ச்சியான கதவை காண்க. சரி. ஓ ஆம், அவர்கள் இறுதியாக தங்கள் முடிவை எடுத்தனர். ஓ, நான் சரியான நேரத்தில் அங்கே சென்றேன். நான் ஒரு சிறிய ஆச்சரியத்தை நீ வச்சிருக்கேன். கிறிஸ் ஜார் ஸ்டோதேன் ஹோ இனி ஃபர்ஸ்ட் பீர்னு. பாருங்கள் குவெண்டின், எனக்கு பின்னால் தான் நாங்கள் சரியான தேர்வை எடுத்தோம். இந்த தேன் எவ்வளவு அழகாக இருக்கிறது பாருங்கள். ஆஹா, இது மிக அருமையாக இருக்கிறது.
சூப்பர், நானும் அதை முயற்சிக்க விரும்புகிறேன். என்னை விடு லில்லி, பக்கம் சரி.
ஏ, அது நியாயமானதாக இல்லை. இந்த கதவை கிளிக்ஷி எடுப்பதற்கு நான் தேர்ந்தெடுத்தேன். எனவே எனக்கும் தேன்கூடு வேண்டும். நண்பர்கள் என்பதால் நம்மால் பகிர்ந்து கொள்ள முடியும். உணவு இருக்கும்போது நண்பர்களுக்காக யார் கவலைப்படுகிறார்கள்? சண்டையிடாதே, எல்லாம் விரைவில் முடிந்துவிடும். ஓ, நான் ஜார் கீழே போட்டுவிட்டேன். ஓ, குவெண்டின் எழுந்திருக்கும் முன்னரே நாமே வெளியேற வேண்டும். ஜார் என் முகத்தில் சிக்கும் போய்விட்டது. உதவினால். ஓ சபாஷ், நான் மீண்டும் சுவாசிக்க முடியவில்லை. அதை எனக்கு கொடு. எஞ்சியுள்ளதை நிலாக்க விரும்புகிறேன். ஆமா, நான் சிக்கும் போய்விட்டேன். இந்த தேன் மிகவும் ஒட்டுக்கொண்டுள்ளது. என்னால் என் கரத்தை பிரிக்க முடியவில்லை. சரி, ஒரு கதவு திறந்துடுச்சு. அது வந்து ஒரு விபத்தா இருந்துச்சு. என் கருத்தை பொறுத்தவரை எல்லாமே திட்டப்படி நடைபெறுகிறதா? இந்த இறகுகளை நீ கண்டிப்பா விரும்புவ. குவெண்டின் ஒரு கோழி போல தெரிகிறாரு. நீ வெகு காலத்துக்குள்ள கூப்பிடுவ.
Sorry, sorry, sorry.
இங்க எப்படி இருப்பீங்க? ஒன்று பத்து வந்து வீசுகிறேன். அந்த எங்களுக்கு இழந்தா நல்லாவே இருக்குது. இப்போது நானே தேன் சாப்பிடுகிறேன்.
லில்லி, எனக்கு பயமாக இருக்கிறது. இன்னும் என்ன காத்திருக்கிறது? அது நல்லதுன்னு நான் நினைக்கல. ஆனால் நான் கதவை திறக்கணும். இது எனக்கு கொடு. இறுதியில் சில விளையாட்டுகள். ஓடுவோம், இல்லைனில் மீண்டும் பிடிபடுவோம்.
பார் லிலி, இந்த கதவு நம்மை வீடு செல்ல செய்வதுனா என்ன செய்யலாம்?
நீங்கள் எங்கு போகிறீர்கள்? நாங்கள் விளையாட வேண்டும் என்று நினைத்தோம். சரி, என்றாலும் இந்த சுத்தி உங்கள் பின்புறம் வீசி விடுவேன். முட்டாள் சுவர், அதை கடக்க முடியவில்லை. சரி, நான் ஒருவேளை இங்கே தனியாக அமர்ந்து கொள்வேன்.
ஒரே பயணம் புஞ்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
எச்சரிக்கை, கீழே வா. நம்மை சற்று நெருக்கமாக அடித்து விட்டது. எனக்கு அந்த சிலை மிகவும் பிடித்திருந்தது. அதை எரிய வேண்டிய நிலையை வருத்தமாக உணர்கிறேன்.
Avid bet the gaving C S P U D major உருவாக்கிஷனு. It's வாழ்க்கை. இதுக்கப்புறம் நம்ம உங்களுக்கு ஆபத்துகளை எடுத்துக்கொள்ள ஆலோசிக்கிறோம். ஏனெனில் வாழ்க்கை இன்னும் இன்ப அதிர்ச்சி தரலாம். நல்ல அதிர்ஷ்டம். இதுக்கு ஒன்றுக்கு நம்ம வழி அனுப்புகிறோம். விரைவில் சந்திப்போம் மற்றும் மகிழுங்கள்.